Hi guys, welcome to Theradi Selvi channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஃபோர்டீன் நாளைக்கு, இன்றைக்கி தேர்ட்டீன். நான் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒன்று கேட்டுகிட்டே இருந்தேன். அதை வந்து வாங்கி தாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ வந்து நாங்கள் டீ வந்து குடிச்சிட்டு இவங்க டேரெக்டாக வந்து ஜிஆர்டிக்கு வந்து வண்டியை விட்டுட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா திடீர்னு வந்து நம்ம ஜிஆர்டி வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அவங்க தான் வா கொலுசு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலுசு பார்க்குறதுக்காக நாங்கள் செக்ஷனில் அந்த கொலுசு செக்ஷனில் பார்த்துட்டு இருந்தோம். என்னோடய பழைய கொலுசு வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த செயின்லாம் வந்து நல்லா செயின் கொலுசு தான், செயின் வந்து நல்லா அந்துட்டு போயிடுச்சு. அது இல்லாமல் காலில் வந்து அது குத்திக்கிட்டே இருந்துச்சு. சேரீலாம் கட்டினோம்னா அந்த புடவைய பிடிச்சி பிடிச்சி இழுத்து அந்த அடியில் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. காலில் வந்து ரெண்டு மூணு வாட்டி புண்ணு மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு அந்த வலி வந்து அந்த கிழிச்சி கிழிச்சி ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன கொலுசு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து காட்டுறேன். அப்புறம் நாங்கள் பில் செக்ஷனில் போயிட்டு பில்லாம் போட்டோம். எட்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா வந்துச்சு. நாங்கள் வந்து கூடயே வந்து நான் மெட்டியும் எடுத்தேன். ஏன்னா மெட்டியும் வந்து தேஞ்சிருச்சு அப்படின்ட்டு அவங்க வந்து மெட்டியும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் மெட்டியும் சேர்த்து வந்து எடுத்துட்டோம். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தேன், ஒரு அஞ்சு ஆறு மாதமாவது இருக்கும். ஏன்னா என்னோடய கொலுசு வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. புடவெல்லாம் பார்த்தா வந்து ரொம்பவே வந்து இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் கட்டணும்னா காலை காலைல எரடி எரடி விழுற மாதிரி இருக்கும். அப்புறம் தான் இவங்க பார்த்தாங்க, பாருங்கள் கொலுசு இழுக்குது இழுக்குதுன்னு அப்படியே சொல்லிட்டே இருந்தேன்னா, அப்போ சரி ஒரு கொலுசு ஒன்று வாங்கி கொடுத்துருவோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தான் வாங்கி கொடுத்தாங்க. பாருங்கள் என்னோடய பழைய கொலுசு பாருங்கள், செயின்லாம் அந்து போயிருக்கும், ரொம்ப வந்து கருப்பாயிட்டு. அதான் இந்த செயின் கொலுசு வாங்கினா இது ஒரு ப்ராப்ளம், செயின்லாம் அந்தந்து விழுந்துடும், நமக்கு வந்து நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் செயின் கொலுசு வாங்கக்கூடாது. ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து செயினில் தான் நமக்கு கான்சன்ட்ரேட் போகும். நான் வந்து வாங்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் போ பார்த்தோன்னே வந்து செயின் கொலுசு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கவும் ஆரம்பிக்கும். சரி இந்த வாட்டியும் செயினே எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயின் பக்கமே போகக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து மெலிசாக கேட்டேன். க சலங்கையே இல்லாமல் மெலிசாக பார்டர் இருக்க மாதிரி மட்டும் கேட்டிருந்தேன். அப்புறம் இவங்க தான் வந்து சலங்கையே இல்லாமல் போட்டால் கொலுசு போட்ட மாதிரியே இருக்காது, ஒரு ஓரத்தில் மூணு பக்கம் மட்டும் சலங்கை வச்சு வாங்கிக்கோ அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப அந்தந்து விழுந்துச்சு, நிறையவே வந்து எனக்கு வேஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த கொலுசு தான் வாங்கினேன். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கே வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு, உடனே கிடச்சிருச்சி அப்படின்ட்டு. உடனே கிடைக்கல, லேட்டாக தான் கிடச்சிருக்கு. இருந்தாலும் வந்து கிடச்சிருச்சி அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு கொலுசு தான் வாங்கினோம், இருந்தாலுமே வந்து நமக்கு கேட்டது கிடச்சிட்டே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கொலுசு தான் வாங்கினேன். இதில் இந்த பாக்ஸில் வந்து மெட்டி இருக்குது. மெட்டியும் வந்து நம்ம மாற்றிடணும், ரொம்ப தேஞ்ச மெட்டியை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால சரி மெட்டியும் கையோடு மாற்றிடுவோம் அப்படின்ட்டு கையோடு மாற்றிட்டேன் அதையும். இந்த கொலுசு தான் வாங்கினேன். இது நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கொலுசு என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்குமே இந்த கொலுசு பிடிச்சிருந்துச்சி. ஆனால் சலங்கை இல்லாமல் பார்க்கலாம் அப்படின்னு அவங்க தான் சலங்கையோடு பாரு அப்படின்னாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. பாய்.